Hello friends, welcome to JMV Creation's. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக பொட்டுக்கடலையும் தக்காளியும் வச்சு ஒரு டேஸ்டியான சட்னி ரெசிபி பார்க்கலாம். இது இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். பச்சை மிளகாவை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. மேலே வந்து ஒயிட் லேயர் வரணும், அந்த அளவுக்கு பச்சை மிளகா வந்து வதங்கணும். இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஒன்று சேர்த்து கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒயிட் லேயர் மேலே வர மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இன்றைக்கி நான் 5-6 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்துட்டு லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குனா போதும். இதுக்கு மெயினாக வந்து தக்காளி தான் நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்க்க போகிறோம். இந்த வெங்காயம் பூண்டு அந்த பச்சை மிளகாவோட வதங்கினதுக்கப்புறம் இன்றைக்கி நான் மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் 3லேருந்து ஒரு 4 தக்காளி கூட சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்துட்டு தக்காளியை வந்து நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு தக்காளி வதங்கினாலே போதும். அதோடைய தோல்லாம் சாஃப்டாக வரும்ல, அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம அரை கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த பொட்டுக்கடலை தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, ஒரு 1 மினிட் போல் நீங்கள் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது தண்ணியே இல்லாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு முறை அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் அரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து இந்த சட்னியை தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் வந்து மிக்சி ஜார்லேயே இது கெட்டியாக இருக்கிறனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையும் அலசி நான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சட்னி ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சிம்பிளான டிஷ்ஷஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ்லாம் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், அதையுமே பாருங்கள். Thanks for வாட்சிங்.